பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மதுரை குர்ஆனின் குரல் மாத இதழுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய சிறப்பு கவிதை. குரலின் பெருமை. குயிலின் குரலை கேட்டிட இனிமை, குர்ஆனின் குரலை கண்டிட பெருமை, கூறிடும் நெறியினை பார்த்திட அருமை, கூடங்கள் தோறும் இருந்திட தனிமை. முத்தமிழ் சொல்லால் பெருக்கிட அறிவை, முத்தான குரலை நோக்கிட வரவை, படித்தவரும் இதழை விரும்பியே படிப்பவை, பாமரரும் பார்த்து புரிந்திட எளியவை. கால் நூற்றாண்டு வயதையே பெற்றவை, கற்றிட பல்வகை போதனை நிறைந்தவை, நல்ல தமிழ் சொல்லிலே கவிதைகள் நிறைபவை, நாளும் கண்டிட இன்பமும் தருபவை. சிந்தனைக்கு நல் கருத்தை விருந்தாக கொடுப்பவை, சிறப்பாய் நம்மை வாழ்ந்திட சொல்பவை, பற்பல வினாக்களுக்கு விடையும் அளிப்பவை, பல்சுவை நிறைந்து பாரிலே திகழ்பவை. அறிவு களஞ்சியமாய் எந்நாளும் மிளிர்பவை, ஆசானாய் நமக்கு அறிவுரை கூறுபவை, வண்ணமிகு மேலட்டை பொலியவாய் கொண்டவை, வாங்கிய உடனே வாசிக்க நினை நினைப்பவை. மாநகர் மதுரையிலே பிறந்துமே வருபவை, மங்கா ஒளி வீசும் குர்ஆனின் குரலே அவை. மனிதா மனம் மாறாதா. பிறந்ததும் பெற்றோர் அழகிய பேரிட்டனர், பிறகு பேசிட நமக்கு கற்றும் தந்தனர். பிழையில்லா நிலையில் பேசிடும் வேலை கலிமாவை பிஞ்சுள்ளத்தில் பதிய சொல்லியும் தந்தனர். பண்புள்ள மனிதனாய் பாரிலே பிறக்கச் செய்த படைத்தவனை தினமும் தொழுகத்தான் வேண்டும். பகுத்தறிவு இருந்தும் வணங்கிட மறுக்கும் பழக்கமும் நம்மிடம் மாறத்தான் வேண்டும். பிடிவாதம் கொண்டு பேதை போல் நாளும் பிதற்றித் திரியும் உள்ளம் திருந்திட வேண்டும். பாங்கொலி கேட்டு பதில் சொல்லி நடந்து பள்ளி செல்லும் பழக்கமும் வந்திட வேண்டும். நன்மை தரும் நோன்பு நம்மிடம் வருகையில் நாடியே நோன்பதை நோற்கவும் வேண்டும். நாளெல்லாம் உண்டிட்ட பழக்கமாய் உண்ணாமல் நள்ளிரவில் உண்டு மகிழ்ந்திட வேண்டும். ஏற்றம் தரும் ஜக்காத்தை தகுதியுடையோரெல்லாம் ஏழைக்கு கணக்கிட்டு கொடுத்திட வேண்டும். எதற்கு இதுவெல்லாம் என்று நினைக்கும் எண்ணமும் நம்மிடம் நீங்கிட வேண்டும். ஆழிய கடமையோ புனித ஹஜ்ஜாகும். அதை செய்திட நமக்கு பொருள் வளமும் அத்துடன் உடல் நலமும் இருந்தால் நிச்சயம் அழகுடன் ஹஜ்ஜை நிறைவேற்றிட வேண்டும்.
சித்த மருத்துவம் தரும் சிறு குறிப்பு. கற்றாழை. கற்றாழை இயற்கை நமக்கு கொடுத்த கொடை என்றால் மிகையாகாது. நமக்கு ஏற்படும் பல நோய்களுக்கு இயற்கை பல மருத்துவத்தன்மை கொண்ட பொருட்களை நமக்கு இலவசமாகவே கொடுத்துள்ளது. இயற்கையான மருத்துவ பொருட்கள் நமக்கு தான் நிறைய தெரிவதில்லை என்று கூறுவதை விட அறிய வைக்க ஆள் இல்லை என்றால் பொருத்தமாகும். கிராமப்புறங்களில் எடுத்துக்கொண்டால் கற்றாழை பல இடங்களில் கிடைக்கும். இயற்கையாக வளரும் கற்றாழையில் தான் எத்தனை மருத்துவ குணங்கள். கற்றாழையில் சோற்று கற்றாழை, சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, செங்கற்றாழை, ரயில் கற்றாழை என பல வகை உண்டு. இதில் சோற்று கற்றாழை மருத்துவ குணங்களுக்கென்று பயன்படுத்தப்படுகின்றது. இலைச்சாறுகளில் ஆந்த்ரோகுயினோன்கள் இ, ரெசின்கள், பாலிசக்கரைடு மற்றும் ஆலோக்டின் பி எனும் பல வேதிப்பொருட்கள் உள்ளன. கற்றாழையிலிருந்து வடிக்கப்படும் மஞ்சள் நிற திரவம் மூசாம்பரம் எனப்படுகிறது. கற்றாழை உலகம் பூராவும் பயன்படுத்தப்படும் காஸ்மெட்டிக் பொருட்கள் உற்பத்தியிலும் மருத்துவத்திலும் பயன்பட்டு வருகிறது. சிறு கற்றாழை மட்டிலும் மருத்துவத்திற்கும் காஸ்மெட்டிக் பொருள் தயாரிப்பதிலும் முதலிடம் பெறுகிறது. சிறு கற்றாழை சோற்று கற்றாழை என வழங்கப்படுகிறது. சோற்றுக்கற்றாழை மடல்களை பிளந்து நுங்கு சுளை போல உள்ள சதை பகுதியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நல்ல தண்ணீரில் ஏழு அல்லது பத்து முறை நன்றாக கழுவி எடுத்துக்கொண்டு மருந்தாக பயன்படுத்த வேண்டும். கற்றாழையை கையால் தொட்டால் வாய் கசக்கும் என்பார்கள். கழுவி சுத்தம் செய்தால் கற்றாழையின் வெருட்டல் குணமும் கசப்பும் குறைந்துவிடும். சோட்டுக்கற்றாழை வேர்களை வெட்டி சிறிய துண்டுகளாக செய்து சுத்தம் செய்து இட்லி பானையில் பால் விட்டு வேர்கள் வேர்களை தட்டில் வைத்து பால் ஆவியில் வேக வைத்து எடுத்து நன்கு காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினசரி ஒரு தேக்கரண்டி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தாம்பத்திய உறவு மேம்படும். தாம்பத்தியத்தை உறவிற்கு நிகரற்ற மருந்தாகும். சதை பிடிப்புள்ள மூன்று கற்றாழையின் சதை பகுதியில் சேகரித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து இதில் சிறிது படிகாரத்தூளை தூவி வைத்த வைத்திருந்தால் சோட்டுக்கற்றாழையில் உள்ள சதையின் நீர் பிரிந்துவிடும். இந்த நீருக்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கலந்து நீர் சுண்ட காய்ச்சி எடுத்து வைத்துக்கொண்டு தினசரி தலைக்கு தடவி வந்தால் கூந்தல் நன்றாக வளரும், நல்ல தூக்கம் வரும்.
மூலிகை குளியல் எண்ணெய் தயாரிக்க சோற்று கற்றாழை சோற்று பகுதியை அரை கிலோ தயாரிக்க ஒரு கிலோ நல்லெண்ணெய் சேர்த்து கடும் வெயிலில் மூன்று முப்பது தினங்கள் முப்பது தினங்கள் வைத்து எடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். எண்ணெய் பசுமை நிறமாக மாறிவிடும். இதில் தேவையான வாசனையை கலந்து வைத்துக்கொண்டு குளியலுக்கு பயன்படுத்தினால் குளிர்ச்சி தரும் ஆயிலாகும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், தழும்புகள், வெயில் பாதிப்புகள், உலர்ந்த சருமம் என சரும நோய் எதுவாக இருந்தாலும் சிறிது கற்றாழை சாறை தினமும் தடவி வர நல்ல குணம் கிடைக்கும். ஆண்கள் சவரம் செய்யும் பொழுது ஏற்படும் கீறல்கள், காயங்களுக்கும் உடனடி நிவாரணம் பெற கற்றாழை சாறை பயன்படுத்தலாம். தீக்காயங்களுக்கும் உடனடி டாக்டர் கற்றாழை சாறு தான். இது இதன் சாறை இரவு வேளையில் முகத்தில் தேய்த்து காலையில் வெந்நீரால் கழுவி முகத்தில் உள்ள கருமை நீங்கி முகம் பொலிவு பெறும். தோலோடு கற்றாழையை பச்சை மஞ்சளோடு சேர்த்து மைய அரைத்து முகம் முழுக்க கை கால்கள் தடவி சில மணி நேரத்துக்கு பின்னர் வெந்தய நுரை கொண்டு தேய்த்து குளித்தால் உடல் பளபளப்பாகும், தோல் நோய் வராது. பிரயாண களைப்பினால் சோர்வுற்ற கால்களுக்கு கற்றாழை சாறை தடவலாம். சருமத்தில் ஏற்படும் எரிச்சலை அடக்கி சருமத்திற்கு குளிர்ச்சி தரும். திசுக்களை புதுப்பித்து ஈரப்பதம் அளிக்கும். எல்லா வகை சருமத்திற்கும் ஏற்றது. முகத்தின் சுருக்கங்களை போக்கி புத்துணர்ச்சியையும் இளமை பொலிவையும் தக்க வைத்துக் கொள்ள உதவும். குறிப்பாக வடுக்கள் இருந்த சுவடு தெரியாமல் மறையும். தோல் இறுக்கத்திற்கு சுகமளிக்கும் மருந்தாகிறது கற்றாழை சோறை தேங்காய் எண்ணெயுடன் எண்ணெயுடன் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர கேசம் நன்கு செழித்து வளரும். எண்ணெய் குளியல் செய்ய கண் குளிர்ச்சி மற்றும் சுக நித்திரை உண்டாகும். நமது தோலில் நீரை விட நான்கு மடங்கு வேகமாக கற்றாழை சாறு ஊடுருவக்கூடியது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி சத்துக்களும் தாதுக்களும் நிறைந்து நிறைந்ததுதான் இச்சாறு. சருமத்தில் உள்ள கோலஜன் எனப்படும் கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய புரோட்டீன் கற்றாழையில் அதிகம் காணப்படுவதால் முகத்தில் உள்ள சுருக்கம் வயோதிக தோற்றத்தை குணப்படுத்துகிறது இந்த கற்றாழை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.